சாமி சரணம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போறதுக்கான டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைன்ல நம்மளோட மொபைல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போறதுக்கு மேல நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு ஏற்றாப்புல நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்றதுக்கு நமக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ, ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். லைக் வந்து எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு சொல்றேன். நீங்க எல்லாருமே உங்களோட மொபைல்ல ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க. நான் இப்போ வந்து என்னோட மொபைல்ல குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பார் இருக்கு இல்லையா, அங்க வந்து பாத்தீங்கன்னா சபரிமலை அப்படிங்கிற மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் வரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உள்ள போனா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா வந்து பாத்தீங்கன்னா sabarimala online அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு வெப்சைட் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, பாஸ்வேர்டு போட்டு என்ட்ரு பண்ணி இது பண்ணிடலாம். புதுசா வந்து பார்த்தீங்கன்னா வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல கீழே வந்து பார்த்தீங்கன்னா நியூ யூசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அந்த ரிஜிஸ்டர் அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண சொல்லும். ஸோ உங்களோட லேட்டஸ்ட் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட name, last name, mobile number வந்து கம்பல்சரி கொடுக்கணும். அந்த ஸ்டார் சிம்பிள் போட்டுருக்குல அது எல்லாமே கம்பல்சரி கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் வந்து மேலா ஃபீமேலா அப்படின்னு என்ட்ரு பண்ணுங்க. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் வந்து இப்போ உங்களுக்கு நம்பர் இருக்கு 157 கமா போட்டு இறைவநகர் அப்படிங்கிற மாதிரி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் இப்போ வந்து எக்ஸாம்பிள் நான் எழுதுறேன் இந்த இடத்துல 2/77 அந்த மாதிரி போட்டு நீங்கள் உங்களோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம் அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ அதே மாதிரி அட்ரஸ் 2லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸோட மீதி பக்கத்தில் எழுதிருங்க, மேலே பாதி கீழே பாதி எழுதிருங்க. கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல கீழே இருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். ஸோ நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரை செலக்ட் பண்ணுங்க. நான் இப்போ புதுக்கோட்டை சிட்டி. அதுக்கப்புறம் நம்மளோட போஸ்டல் கோடு கேட்கும், அதை கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஃபோட்டோ ஐடி அப்படின்னு இருக்கா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, அப்புறம் ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட், இது மூணுமே இதுவாகும். லைக் வந்து உங்களோட ஆதார் கார்டு இருக்குங்கிற பட்சத்தில் ஆதார் கார்டை செலக்ட் பண்ணீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ண சொல்லும். ஸோ உங்களோட ஆதார் கார்டு நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. ஓகேங்களா? மெயில் ஐடிக்கு அப்புறம் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் இதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணிக்கலாம். ஸோ பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்துட்டு கீழே I agree அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களோட மெயில் அண்ட் ஃபோன் நம்பர் ரெண்டுக்குமே ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா வரும். சேம் தான் அது. அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆயிரும். ஒன்ஸ் உங்களுக்கு அக்கௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களுக்கு இந்த லாகின் பேஜ்லாம் கொண்டாந்து விடும். இப்போ எனக்கு வந்து நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். நான் இப்போ சொன்ன மெத்தட் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. இப்போ நான் இந்த இடத்துல வந்து என்னோட மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிட்டு பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிக்கிறேன். ரெண்டையுமே என்ட்ரு பண்ணிட்டு அப்படியே லாகின் பண்ணி உள்ளே போகிறோம். உள்ளே போனோம்னா நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ டேஷ்போர்டு அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். காணிக்கை செலுத்தினாலும் நீங்கள் வந்து காணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் கியூ அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோம்னா நமக்கு செலக்ட் டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தான் வரும். ஜஸ்ட் அந்த காலாண்டர் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெரியுதா, ரெட் கலர்ல இருக்க எதுலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ண முடியாது. அப்படியே அடுத்தடுத்து பண்ணீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கும். நீங்கள் வந்து இப்போ என்ன தேதியில போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம் அப்படின்னா நான் ஜனவரி 1 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோம்னா உள்ளே போகும், நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ரூட்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பம்பாவா இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கிருந்து போக போறீங்க, எரிமலையிலேருந்து போறீங்களா இல்லை பெரிய பாதை சின்ன பாதை அப்படி மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பம்பையிலேருந்து கிளம்புறீங்க அப்படின்னா பம்பை அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கோ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இது பண்ணுங்க. இப்போ நான் பம்பையை செலக்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 7லேருந்து 8க்கு எவ்வளோ, 8லேருந்து 9க்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு 24 ஹவர்ஸ் ஃபார்மேட் இருக்கு இல்லையா, அந்த இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. லைக் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே போய் சர்ச் பண்ணுங்க. 16, 17 டைமிங் அப்படின்னு சொல்லி பை 12 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா உங்களுக்கே வரும். நீங்கள் அந்த மாதிரி இது பண்ணிடலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் இருக்கா, அந்த டைம் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃபாக பண்ணுறீங்களா இல்லை அப்படின்னா சேர்ந்து போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க இல்லையா. ஸோ நீங்கள் செல்ஃப் அப்படின்னா நீங்கள் மட்டும் வந்து புக் பண்ணி நீங்கள் மட்டும் போக போறீங்க அப்படின்னா செல்ஃப் கொடுத்துருங்க, ஓகேங்களா. ஸோ கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ என்னோடது வந்துடும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், அதனால என்னோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. இல்லப்பா அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டு இந்த ஆடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னே யார் போக போகிறாங்களோ அவங்களோட நேமு, அவங்களோட last name, mobile number, date of birth, அவங்களோட ஐடி ப்ரூஃப், ஓகேங்களா. ஸோ இப்போ உங்க கூட ஒரு சாமியை கூட்டு போறீங்க இல்லையா, அவங்களோட ஐடி ப்ரூஃப், அதாவது ஏதாச்சும் ஆதார் கார்டு என்ன இருக்கோ அதோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு லாங்குவேஜ் இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. ஸோ லாங்குவேஜ் தமிழ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. எந்த இது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இதில் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுறாப்புல இருக்கும். அவரோட சிப் கோடு, பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிட்டு அக்ரி கொடுத்து ஆட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கான டிக்கெட்டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணணும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த 3 டாட் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணக்கூடாது. இந்த சைடு ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க ஆல் அப்படின்னு சொல்லி போட்டு. இதில் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோம்னா நமக்கு டவுன்லோட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரும். ஒன்ஸ் டவுன்லோட் ஆனால் நம்ம உள்ள வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணணும். மேபி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை அப்படின்னா செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Love to all, see you back. Next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.